ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடி கிருத்திகை எப்போது, அதை பற்றி பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரம் என்பது ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ஒன்று. கிருத்திகை விரதம், அதாவது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு விரதம். அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வழிபடுவது. ஆனால் இந்த வருடம் ஆடி கிருத்திகை எப்போது, அதாவது 2 கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது எப்படி? மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம், அதில் மிக முக்கியமானது ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை. மிக முக்கியமான விசேஷமான தினங்கள் முருகப்பெருமானுக்கு. ஆடி கிருத்திகை என்பது தட்சிணாயனத்தில் வரக்கூடியது, தை கிருத்திகை என்பது உத்தராயணத்தில் வரக்கூடியது. ஆக இரண்டுமே மிக முக்கியமானது. இந்த மாதம் ஆடி மாதம் 2 கிருத்திகை வருகிறது. எப்போது ஒன்றா என்றால் 1 20 ஜூலை ஞாயிறு அன்று ஒரு கிருத்திகை வருகிறது. அதுபோல் இந்த மாத கடைசி நாளில் ஆடி 31ஆம் தேதி 16 ஆகஸ்ட் 25 சனிக்கிழமை அன்று ஒரு கிருத்திகை வருகிறது. இதில் எந்த கிருத்திகை ஆடி கிருத்திகையாக வழிபடுவது என்பது ஒரு குழப்பம். இது பஞ்சாங்கத்தில் கூட போடப்பட்டிருக்கும். அதாவது பொதுவாக பார்த்தோமானால் சில மாதங்களில் இப்படி வரும், 2 நட்சத்திரங்கள் வரும், 2 அமாவாசையில் கூட வரும். அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி பண்டிகை நாட்களை எப்படி கணக்கிடுவார்கள் என்றால், முதலில் வருவது சாதாரணமாக நீங்கள் பஞ்சாங்கம் கூட பார்க்கலாம். 20ஆம் தேதி ஞாயிறன்று வரக்கூடிய கிருத்திகை கிருத்திகை என்று கிருத்திகை விரதம் போடப்பட்டிருக்கும். அதுபோல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி 31 வரக்கூடிய கிருத்திகை ஆடி கிருத்திகை என்று போடப்பட்டிருக்கும். அது எப்படி என்றால், இந்த மாதிரி 2 தினங்கள் 2 நட்சத்திரங்கள் வரும்போது இந்த பண்டிகைகள் கொண்டாடும் போது இரண்டாவதாக வரக்கூடியதான் கணக்கு. அதை தான் கணக்கில் எடுத்துக்கொள்வார்கள். முதலில் வருவது கணக்கில் வராது, இரண்டாவது வருவதுதான் கணக்கில் எடுத்துக்கொள்வார்கள். அதுபோல் இந்த ஆடி கிருத்திகை என்பது 16/8/2025 சனிக்கிழமை அன்று வருகிறது தான் ஆடி கிருத்திகை. அதுபோல் தான் எல்லா கோயில்களிலும் மேக்சிமம் 98% கோயில்களில் அதுதான் ஆடி கிருத்திகையாக இருக்கும். சரி, இந்த கிருத்திகை அந்த கிருத்திகை என்ன வித்தியாசம் என்றால் ஒன்றும் கிடையாது. அது சாதாரண கிருத்திகை, இது சாதாரண கிருத்திகை இல்லை. அது எப்போதும் வரக்கூடிய ஒரு கிருத்திகை. இந்த 16ஆம் தேதி வரக்கூடிய ஆடி கிருத்திகை என்று அந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பான பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நிறைய நடைபெறும். பெரிய பெரிய கோயில்கள் பெரிய உபன்யாசம் கூட நடைபெறும். முருகனை பற்றி உபன்யாசம் கூட செய்வார்கள். அது போன்ற விசேஷங்கள்லாம் நடைபெறக்கூடியது 16 ஆகஸ்ட் அன்று தான். உற்சவம், தெப்போற்சவம், திருத்தணியில் தெப்போற்சவம் கூட நடைபெறும். ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரக்கூடிய கிருத்திகை சனிக்கிழமை என்று வருகிறது. அதுதான் எல்லா கோயில்களிலும் பெரும்பாலும் கொண்டாடுவார்கள். ஏனெனில் முதலில் வருவது விட்டு விடுவார்கள், இரண்டாவது வருவது அந்த பண்டிகைகளுக்கெல்லாம் கணக்கு. சில நேரம் ஐப்பசி மாதம் 2 அமாவாசை வந்து விட்டால் முதல் அமாவாசை போய்விடும், இரண்டாவது அமாவாசை தான் தீபாவளியில் வைத்துக் கொள்வார்கள். அதுபோல் தான் இரண்டாவது வருவதுதான் கணக்கு. இதை கடைப்பிடித்தான் இந்த ஆடி கிருத்திகை 16/8/2025 அன்று எல்லா கோயில்களும் காவடி எடுப்பார்கள், பால் குடம் எடுப்பதெல்லாம் அன்றைய தினம்தான். எனவே இரண்டாவது வருகிற கிருத்திகை தான் கணக்கு. அதற்காக முதலாவது வருகிற கிருத்திகை நீங்கள் எப்போது போல் விரதம் இருந்து என்ன செய்வீர்களோ, உங்கள் குடும்பத்தில் என்ன செய்வீர்களோ அதை போன்று செய்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடலாம். கிருத்திகை அன்று மட்டும்தான் வழிபட வேண்டும் என்ற அவசியமில்லை. முருகப்பெருமானை எப்போதும் எந்த நேரத்திலும் நீங்கள் எங்கிருந்தாலும் நீங்கள் வழிபடலாம். மங்களானி பவந்து.